2030ஆம் ஆண்டுக்குள் இந்தியா முழுவதும் இயற்கை விவசாயத்தை கொண்டுவர பிரதமர் மோடி முயற்சி செய்து வருவதாக கவர்னர் ரவி சொன்னார். மீண்டும் இயற்கை விவசாயத்திற்கு மாற அரசும் நாமும் சேர்ந்து செயல்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தமிழக அரசுக்கும் கவர்னருக்கும் இடையே மோதல் போக்கு இருப்பதால் தமிழகத்துக்கு கவர்னர் பதவி தேவையில்லை என கடலூரில் திமுக எம்பி கனிமொழி கூறினார். கூட்டணி கட்சிகளால் திமுக அரசுக்கு கண்டனம் வரும். திராவிட மாடலுக்கு 2026இல் முடிவுரை எழுதப்படும் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சொன்னார். பொங்கல் பரிசு 1000 ரூபாய் தேர்தல் அருகே கொடுப்போம் என அமைச்சர் துரைமுருகன் சொல்வது அப்பட்டமான அரசியல் என்றும் கூறினார். திராவிட மாடல் அரசியல்வாதிகள் கோவில் விழாக்களில் முன்னிலையில் நின்று பக்தர்களை அவமதிக்கின்றனர் என இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா தெரிவித்தார். வைகுந்த ஏகாதசி விழாவின் போது பக்தர்களை தரிசிக்க விடாமல் ஆளுங்கட்சியினரும் அதிகாரிகளும் பெரும்பான்மையாக ஆக்கிரமித்து அவமதித்துள்ளனர் என்றும் குற்றம் சாட்டினார். ஈரோடு கிழக்கு தொகுதியை மாநில காங்கிரஸ் தலைமை திமுகவுக்கு விட்டுக் கொடுத்ததை அடுத்து லோக்கல் காங்கிரசார் கடும் கோபமடைந்துள்ளனர். ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதி இன்று வைகுந்த ஏகாதசி, கோவிந்தா கோவிந்தா. வாக்களிக்கும் போது காங்கிரஸ்காரன் சிந்தித்தால் சரி என வாட்ஸ்அப்பில் ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். கச்சத்தீவு அருகே கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வர மீனவர்கள் 8 பேரை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். அவர்களின் 2 விசைப்படகுகளையும் பறிமுதல் செய்து இலங்கை கடற்படையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். பொங்கல் பண்டிகையொட்டி சென்னையில் இருந்து சிறப்பு பஸ்கள் மூலம் கடந்த 2 நாட்களில் ஒட்டுமொத்தமாக 4,13,000 பயணிகள் சொந்த ஊர்களுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர். கடந்த 2 நாட்களில் மொத்தம் 7,513 சிறப்பு பஸ்கள் இயக்கப்பட்டுள்ளன எனவும் போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கு 480 மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தயாராகி வருகின்றன. வாக்குப்பதிவு இயந்திரங்களில் முதற்கட்ட சரிபார்க்கும் பணி முடிந்த நிலையில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினர் முன்னிலையில் மாதிரி வாக்குப்பதிவு நடத்தப்பட்டது. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் சாமி தரிசனம் செய்வதற்கான டோக்கன்கள் முன்கூட்டியே விநியோகிக்க தேவஸ்தானம் முடிவு செய்துள்ளது. நெல்லையப்பர் கோவில் யானை காந்திமதி உடல்நலக்குறைவால் இறந்தது. வயது மூப்பு காரணமாக காந்திமதி உடல் எடை அதிகரிப்பு, மூட்டு வலி போன்றவற்றால் அவதிப்பட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. நாகையில் கடல் சீற்றம் காரணமாக 2 படகுகளுடன் கடலில் தத்தளித்த 11 மீனவர்களை இந்திய கடற்படையினர் மீட்டனர். இதில் 4 மீனவர்களுக்கு லேசான காயம் ஏற்பட்டது. இவர்கள் நாகப்பட்டினம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த காலங்களில் 3 முறை கட்டாய ஹெல்மெட் சட்டம் அமல்படுத்தப்பட்டு நடைமுறை சிக்கல்களால் கைவிடப்பட்டது. இந்நிலையில் சுப்ரீம் கோர்ட் உத்தரவின்படி புதுச்சேரியில் இன்று முதல் இருசக்கர வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் அணிவது கட்டாயமாக்கப்பட்டது. தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் உள் மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் கணித்துள்ளது. இன்று முதல் வரும் 17ஆம் தேதி வரை தமிழகம் முழுவதும் பரவலாக மழை பெய்யும் எனவும் தெரிவித்துள்ளது.
காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் விடுமுறை தினமான இன்று மக்கள் கூட்டம் அலைமோதியது. ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்ற ஏராளமான விசைப்படகுகள் கரை திரும்பிய நிலையில் மீன்களின் வரத்து அதிகம் இருந்தது. இதன் காரணமாக விலை குறைந்திருந்தது. கோவை கணுவாய் பகுதிக்குள் புகுந்த 15க்கும் மேற்பட்ட யானைகள் அங்கு பயிரிடப்பட்டிருந்த மக்காச்சோளத்தை உண்டு பயிர்களை சேதப்படுத்தின. தகவல் அறிந்த வனத்துறையினர் வாகனங்களில் ஹாரன் எழுப்பி நீண்ட நேரம் போராடி யானைகளை விரட்டினர். அங்கிருந்து ஓடிய யானைகள் வசந்தம் நகர் பின்புறம் உள்ள வனத்திற்குள் தஞ்சமடைந்தன. இதனால் இரவு நேரங்களில் அவ்வழியாக செல்வதை மக்கள் தவிர்க்குமாறு வனத்துறையினர் அறிவுறுத்தினர். திருப்பூர் மாவட்டம் அவினாசி ரோடு திலகர் நகரில் செயல்படும் தனியார் மதுபான பாரில் மதுவிலக்கு போலீசார் திடீர் சோதனை நடத்தினர். அங்குள்ள மதுபாட்டில்களுக்கு உரிய பில் இல்லாதது சோதனையில் தெரியவந்தது. 1186 மதுபாட்டில்களை பறிமுதல் செய்த போலீசார் கடை உரிமையாளரிடம் விசாரணை நடத்துகின்றனர். திருப்பதி ஏழுமலையான் கோயில் அருகே உள்ள பாலாஜி நகர் விநாயகர் கோயிலில் உண்டியல் உடைத்து பணம் திருடப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தெலுங்கானாவில் சங்கராந்தி விடுமுறைக்கு வந்த நண்பர்கள் 7 பேர் ஏரியில் தவறி விழுந்தனர். 2 பேர் உயிருடன் மீட்கப்பட்ட நிலையில் மற்றவர்களை தேடும் பணி நடக்கிறது. அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்யும் போது விமானம் உள்ளிட்ட போக்குவரத்து செலவுகள் கட்சியின் வேட்பாளர்கள் மற்றும் முகவர்கள் கணக்கில் சேராது என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் கூறியுள்ளார். அதே நேரம் வேட்பாளருக்கு வேறு கட்சியின் நட்சத்திர தலைவர் பிரச்சாரம் செய்தால் அதில் விலக்கு கேட்க இயலாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். விண்வெளியில் விண்கலன்களை இணைக்கும் டாக்கிங் சோதனையை வெற்றிகரமாக செய்து முடிக்க இஸ்ரோ விஞ்ஞானிகள் முயற்சி செய்து வருகின்றனர். இந்நிலையில் இரு செயற்கைக்கோள்கள் இடையேயான தூரம் 230 மீட்டர் தூரத்திலிருந்து 3 மீட்டராக குறைக்கப்பட்டது. ஆப்பிள் நிறுவன இணை நிறுவனர் மறைந்த ஸ்டீவ் ஜாப்ஸ் மனைவி லாரன் பாவெல் பிரயாக்ராஜில் நாளை முதல் நடக்கவுள்ள மகா கும்பமேளாவில் பங்கேற்க இந்தியா வந்துள்ளார். அவர் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுவதுடன் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உள்ளார். மகாபாரதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள கல்பவாச விரதம் மேற்கொள்ள உள்ளார்.